இந்தியாவில் இருக்கிற மக்கள் எல்லோரும் வந்து பரபரப்பாக இருக்காங்க. என்னடா பரபரப்பு அப்படின்னு பார்த்தா, மக்கள் மட்டும் இல்லைங்க, அரசியல் கட்சியிலே இன்னைக்கு பரபரப்பாக தான் இருக்கு. ஏன்னா இன்னும் இரண்டு மூன்று மாதங்களை வந்து தேர்தல் கண்டிப்பாக நடக்க, அந்த தேர்தலை வந்து இன்னும் அறிவிக்கப்படவே இல்லை. தேர்தல் கமிஷன் வந்து இத்தனாம் தேதி தேர்தல் அறிவிக்கப்படலை. ஆனால் இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிற எல்லா கட்சிகளும் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை பயமாக ஓடிக்கிருக்கு. கூட்டணி பேச்சுவார்த்தை வந்து சுமூகமாக முடிஞ்ச கட்சிகளும் இருக்குது, சில பேர் வந்து சுமூகமாக முடியாத கட்சிகளும் இருக்குது. இப்படி முடியாத கட்சியில் வந்து திமுக வந்து இன்னும் கூட்டணி பேரம் அப்படின்னு நடந்துக்கிருக்கு. கூட்டணி பேரம்னா இன்ன வரைக்கும் வந்து காங்கிரஸ், விடுதலை சிறுத்தை, மறுமலர்ச்சி திராவிட கழகம் இவங்களோட வந்து கேட்குற சீட்டுகள் வந்து உடன்பாடு இல்லாமல் இருக்கிறதுனால இழுத்தடிச்சுக்கிறதுக்கு. இதில் வந்து ஏடிஎம்கே வந்து கூட்டணிக்கே நீ வா நான் வான்னு அவங்க தேடிக்கு இருக்காங்க. இதில் வந்து பல கட்சிகள் வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்க. நாம் தமிழர் கட்சியெலாம் வந்து வேட்பாளர்கள் வந்து அறிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி பிஜேபி வேட்பாளர்கள் அறிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சமயத்தில் வந்து திமுகவுடைய நட்சத்திர வேட்பாளர் யார் அப்படின்னு ஒரு பேச்சு அடிபட ஆரம்பிச்சு. என்ன நட்சத்திர வேட்பாளர்கள் அப்படின்னு பார்த்தா, இது இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, ஜெயலலிதா இருக்கும்போதும் சரி, கலைஞர் இருக்கும்போதும் சரி, இந்த நட்சத்திர வேட்பாளர்கள் வந்து அவங்கவுங்க கட்சியில் நிறுத்தியிருக்காங்க. இப்போ அதிமுகவில் வந்து நட்சத்திர வேட்பாளர் அப்படின்னு நிறுத்தப்பட்டதுன்னா ராமராஜன். ராமராஜன் வந்து திருச்செந்தூர்ல நின்று அவர் ஜெயிச்சுட்டு வந்தார். அதே மாதிரி தான் திமுக வந்து நெப்போலியன் நெப்போலியன் வாகை சந்திரசேகர் இப்படிலாம் பல பேர் வந்து நட்சத்திர வேட்பாளராக நிறுத்தியிருக்காங்க. அதே மாதிரி தான் இந்த முறை நட்சத்திர வேட்பாளரை யாரை நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லி திமுகவில் ஒரு பேச்சுவார்த்தை ஓடிக்கிருக்கு. அப்படி யாரை நிறுத்தலாம் அப்படின்னும் போது அவங்க வந்து பரிசீலனை பண்ணது யாருன்னா வைகை புயல் வடிவேலை வந்து பரிசீலனை பண்ணியிருக்காங்க. வைகை புயல் வந்து அவர் ஒரு நகைச்சுவை நடிகரே, நகைச்சுவை நடிகர் தான். ஆனாலும் வந்து அவர் திமுக காலத்திற்காக உழைச்சிருக்காருங்க. எப்பப்பா உழைச்சாரு? அதுதான் விஜயகாந்தை எதிர்த்ததே எதுக்கு? திமுக ஆதரவு கொடுக்கதா? அன்னைக்கு வந்து தி விஜயகாந்த் மட்டும் இல்லைங்க, அதிமுகவே எதிர்த்தாரு. அதிமுக வந்து டைரக்டா எதிர்க்க முடியாது. அதனால வந்து திமுகவுக்கு அவருக்கு ஒரு சின்ன லடலடா இருந்ததுனால அதை வச்சு அவங்க வந்து எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த எதிர்த்ததுக்கு அப்புறம் தான் வைகை புயல் வடிவேலுடைய மார்க்கெட்டை இழந்தாரு. சினிமா துறையில வந்து உச்சத்துல அப்படி உச்சாண்டில் கும்பல உட்காந்து ஆடி இருந்தவரை வந்து காலை பிடிச்சி இழுத்த மாதிரி அந்த பிரச்சாரம் தி திமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணார் பார்த்தீங்களா? அந்த ஆதரவாக பிரச்சாரம் பண்ண காரணத்தினால அவர் காலை பிடிச்சி இழுத்த மாதிரி இழுத்து அதுக்கப்புறம் வந்து அவர் சினிமா துறையில இருந்த மார்க்கெட் சரிஞ்சு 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 ஒரு கட்டத்தில் வந்து அவர் சினிமா படமே எடுக்காம வீட்டில் முடங்குற நிலைமையில இருந்தார். அதுக்கப்புறம் இப்போ மறுபடியும் வந்து நான் வந்து ரீஎன்ட்ரி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நாய் சேறு படம் எடுத்தார். நாய் சேறு படமும் ஃப்ளாப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என்னடா செய்யறது, நம்மளுக்கு ஒரு நல்ல படம் கிடைக்காதா அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்கும்போது தான் மாமனிதன், மாரி செல்வராஜ் இயக்கத்தில் வந்து மாமனிதன் படத்தில் ரெண்டு பேர் நடிக்கிறாங்க. அந்த படத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு கேரக்டர் அமைஞ்ச உடனே அந்த கேரக்டர் நடித்து படம் வந்து நல்லா ஒரு நேம் வாங்கினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து நானும் சினிமா துறையில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் ரெண்டு மூணு படம் வந்து புக்கிங் ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் என்ன பண்ணுறாருன்னா, திடீர்னு இப்போ ஸ்டாலினுடைய பிறந்த நாளுக்கு அவர் கூப்பிட்றாங்க. ஸ்டாலினுடைய பிறந்த நாளுக்கு எதுக்கு வ வடிவேலை கூப்பிடணும்? அதான் பின்னாடி காரணம் இருக்க வச்சு தான் கூப்பிட்டாங்க. கூப்பிட்ட உடனே வடிவேலு என்ன பண்ணிட்டாரு, அங்கே வந்து ஸ்டாலின் வந்து புகழ்ந்து புகழ்ந்து தள்ளினாருங்க. என்ன புகழ்ந்து தள்ளினா என்னங்க, காய்கறமா ஸ்கூலுக்கு அனுப்புற மாதிரி ஸ்டாலின் ஜெயிலுக்கு அனுப்பிட்டு வந்தாருங்க அப்படின்லாம் பல கதைகள் விட்டாரு. இந்த கதைகள்லாம் எதுக்குடா விட்டாரு அப்படின்னு பார்த்தா இப்போ தெரியுது அவர் வேட்பாளராக நிறுத்த போறாங்க அப்படிங்கிற விஷயமே. அதனாலதான் வந்து இவர் வந்து அங்கே போய் நிறைய கதை கதைகள் அளந்திருக்காரு. இன்னைக்கு வந்து நட்சத்திர வேட்பாளர் நிப்பாட்டினாதான் திமுகவில் வந்து ஒரு பப்ளிசிட்டி கிடைக்கும், நட்சத்திர வேட்பாளர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு அந்த ஒரு ஒரு பப்ளிசிட்டி கிடைக்கும் அப்படின்றதுக்காக இவர் கொண்டு வந்து நிறுத்த போறாங்க. சரி, இவர்கிட்ட போய் கேட்டமாக இவர் ஓகே சொல்லிட்டாரு. வடிவேல் என்ன சொல்ல போறாரு, வாங்க உங்களுக்கு எம்பி சீட் கொடுக்குறேன், ஜெயிக்கிறேன், நீங்க வந்து டெல்லிக்கு போங்க அப்படின்னு. சாதாரண ஒரு நடிகரா ஒரு மதுரையில வந்து சின்ன இடத்துல இருந்தாலும் கொண்டு போய் சினிமா டிக்கெட் விட்டாங்க. சினிமாவில் ஒரு உச்சாணி பொம்பளை உட்காந்தாரு. இப்போ அவருக்கு ஒரு எம்பி சீட்டு கொடுத்து டெல்லியில போய் பாராளுமன்றத்தில் உட்காருண்டா யார் தான் மாட்ட முடிவாங்க. அதனால வந்து வடிவேல் ஓகே அப்படின்ட்டாரு. அதனால இந்த முறை வந்து திமுக வேட்பாளர் பட்டியலில் வடிவேல் பேர் வரப்போறது உறுதி அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. ஆனா அதுல ஒரு சின்ன சிக்கல் இருக்கு. என்னன்னா இவர் விஜயகாந்த் வந்து பேசினாரு. விஜயகாந்த் பேசுனது மட்டும் இல்ல, இன்னைக்கு விஜயகாந்த் இறந்ததுக்கு ஒரு சின்ன துக்க அறிவிப்போட அறிவிக்கல. ஒரு அவர் வந்து என்ன சொல்றாரு, நான் நேரடியாக போனா என்னை அடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி பயம் அப்படின்னு பல பேர் சொன்னாலும் அவர் சாதாரண வந்து ஒரு ஃபேஸ்புக்லேயோ ஒரு ட்விட்டர்லேயோ ஒரு எக்ஸ்தலத்துலேயோ வந்து கண்ணீர் அஞ்சலியா ஒரு வருத்தம் தெரிவிச்சிருக்கலாம். ஆனால் வருத்தம் கூட தெரிவிக்கல. ஆனால் அதுக்கப்புறம் வந்து கலைஞருடைய நூற்றாண்டு விழாவுக்கு வந்து அவர் வந்து பயமாக பேசிட்டு போனார். ஆனால் அதனால என்னன்னா இவருடைய ஒரு ஒரு வஞ்சகத்தன்மையை வந்து மக்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால வந்து என்னன்னா இது ஒரு அவர் எலெக்ஷன் நின்றாருன்னா அதோடைய பிரதிபலிப்பு விஜயகாந்துடைய அனுதாபிகள், விஜயகாந்துடைய தொண்டர்கள் அப்படிங்கிற விஷயத்தை போல நாளைக்கு வந்து வடிவேல் வந்து எலெக்ஷன்ல நின்றா விஜயகாந்துக்கு செய்த அவமரியாதை அவருக்கு வந்து எதிராக நிற்கும் அப்படிங்கிறது மட்டும் உண்மை. விஜயகாந்த் உடைய அவர் மரணத்துக்கு போகாத விஷயம்தான் நாளைக்கு அவர் எலெக்ஷன் நின்றாலும் தேர்தல் நின்றாலும் முதல் குற்றச்சாட்டு ஒரு விஜயகாந்த் வந்து ஒரு உன்னதமான மனிதர், ஸ்டாலினே வந்து அரசு மரியாதை கொடுத்து அவருக்கு வந்து அடக்கம் பண்ணாரு. அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதருடைய இறப்பு கூட போகாத ஒரு நயவஞ்சகன் வடிவேல் அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணலாம். இந்த பிரச்சாரமே வந்து வடிவேலுக்கு மைனஸ் பாயிண்டா அமையும், பெரிய மைனஸ் பாயிண்டா அமையும். அந்த மைனஸ் பாயிண்ட் வந்து திமுகவுக்கு மைனஸ் பாயிண்ட் ஆகிராம இருந்தாலும் வந்து இன்னைக்கு வந்து கலந்து ஆலோசித்துக்கு இருக்காங்க. இது கண்டிப்பா வந்து வடிவேல் வந்து வேட்பாளர் அறிவிக்கப்படுவது என்பது வந்து வேட்பாளர் பட்டியல் வரும்போது தான் தெரியும். இப்போ வந்து அவங்க பரிசீலனை பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறது மட்டும் ஒரு காத்து வாக்கில் வந்துச்சு.